ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் குரு பகவான் எங்கு அமர்ந்திருக்கிறார், எந்த இடத்தை பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வைத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். பகவான் குரு பகவான் உட்கார்ற இடம் நமக்கு பலன் கிடைக்காது. அவர் எந்த இடத்துல அமர்ந்தாலுமே அமரக்கூடிய இடத்தில் பலன் நிச்சயமா நற்பலன் அருளவே மாட்டாருங்க. அவர் பார்க்கக்கூடிய இடம் எந்த இடத்த பார்க்கிறாரோ அந்த ராசிக்காரர்கள் அந்த நட்சத்திரக்காரர்கள் மட்டும்தாங்க ஜொலிப்பாங்க. குரு பகவான் எப்பயுமே நமக்கு நற்பலனையே தான் கொடுத்துட்ருப்பாருன்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா குரு பகவான் அமரக்கூடிய இடமும் பார்க்கக்கூடிய இடமும் சரியா இல்லைன்னா நமக்கு நடக்க வேண்டிய நற்பலன் எதுவுமே நடக்காம தடைப்பட்டு போயிடுங்க. அதாவது திருமண தடை, குழந்தை பேரு லேட் ஆகிறது, வேலையில் மாற்றமே இல்லாமல் போகிறது, இல்லை வேலையே கிடைக்காம இருக்கிறது, உயர்ந்த பதவிக்கு போக முடியாமல் இருக்கிறது, அதே போல் பொன் பொருள் சேர்க்கையும் தடைப்பட்டுடுங்க. அப்புறம் பெரியவங்க கிட்ட நமக்கு இருந்த இவ்வளவு நாள் இருந்த நல்லது கூட இல்லாமல் போயிடும். இது எல்லாமே குரு பகவானால் வரக்கூடியது தாங்க. குரு பகவான் சரியாக இருந்தால் மட்டும்தான் திருமணம் முழுமையாக நமக்கு நல்ல திருமணம் நடக்கும். அதே போல் வேலை வாய்ப்பு நமக்கு முழுசாக கிடைக்கும். அதே போல் குழந்தை பாக்கியமும். அதுக்கு தான் குரு பலன் எப்படி இருக்குது, எந்த ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்தாலுமே குரு எங்கே இருக்கார், எப்படி இருக்கார், இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கறது குருவை. அதுக்கு அடுத்ததாக தான் சனியை கூட பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்தது தான் ராகு கேதை பார்க்கறது, செவ்வாய் எங்கே இருக்குது, இந்த மாதிரி பார்க்கறது எல்லாத்துக்குமே முதல்ல பார்க்கக்கூடியது குரு. இந்த உங்களுக்கு குரு எங்கே இருக்குது, என்ன செய்வார். குரு சரியில்லைனாலே மற்றது எதையுமே நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி இப்போ கொஞ்ச நாளைக்கு எடுத்து வச்சிருங்க, தள்ளி வைங்க, கொஞ்ச நாள் போகட்டும், இத்தனை மாதம் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகக்காரங்க சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். அப்படின்னா எனக்கு குருவே சரியில்லைங்க, நான் என்னதான் பண்ணுறது, அப்படியே நான் எனக்கு என்ன பண்ண முடியும், நான் இப்படியே இருந்துட முடியுமா நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? அப்படிலாம் இருக்க வேண்டாங்க. அதுக்கு ஒரு எளிய பரிகாரம் பண்ணுங்க. குருவை நாம் பிரீத்தி அடைய வைக்கணும். குருவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அதை நிவேர்த்தி பண்ணுறதுக்கு அவரை நாம் அவருக்கு பிடிச்சதை செஞ்சுட்டாலே போதுங்க. குருவால் எந்த பிரச்சனையும் கிடையாது. எப்பயுமே குருவால் பெரிய தீமைகள் நடக்காது. ஆனால் ஒன்று ஒன்று தடைப்பட்டு போகும் பொழுது நாம் அந்த இடத்துலையே நின்றுடுவோம், அடுத்த இடத்துக்கு போக முடியாமல் போயிடும். வாழ்க்கைன்றது நகர்வுப்பட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ஒரே இடத்துல பிரச்சனையிலேயோ இல்லை கவலையிலேயோ மூழ்கி போயிட முடியாது. இதை எல்லாமே குருவால் தான் நமக்கு கிடைக்கும். குரு எதுவுமே செய்ய விடாமல் தடை பண்ணிட்டாலே நமக்கு பிரச்சனை தான், கவலை தான், கடன் தான், தொல்லை தான், எல்லாமே சேர்ந்துருங்க.
பொருளாதாரத்துலேயும் நமக்கு வந்து அடிபட்டுடுவோம். பொருளாதார முன்னேற்றம் இல்லைனாலே நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. இதையெல்லாம் சரி பண்ணணும்னா குரு பகவானை நாம் சரியாக வச்சுக்கணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எளிய பரிகாரம் தாங்க. ஒன்றும் இல்லை, எப்பயுமே குரு பகவானை வியாழக்கிழமையில நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கோங்க. வியாழக்கிழமையில விரதம் இருக்கலாம். ஒரு வேளை எளிய உணவு சாப்பிட்டுட்டு மாலை நேரத்துலையோ இல்லை இரவுலையோ ஒரு வாழைப்பழம் பால் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. இதை மாதிரி வியாழக்கிழமை வியாழக்கிழமை தொடர்ந்து செய்துட்டு வரும்பொழுது குருவோட அருள் நமக்கு முழுசாக கிடைக்கும். அடுத்தா போல வியாழக்கிழமையில குரு பகவானை போயிட்டு பார்க்கலாம் கோவில்ல. அப்படி இல்லையா நவகிரக கோவிலுக்கு செல்லலாம். நீங்க சிவன் கோவிலுக்கு போனாலே நவகிரகங்கள் அங்க இருப்பாங்க இல்லையா, அப்ப குரு இருப்பார். அந்த குருவை நீங்க போயிட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை நெய் தீபம் ஏற்றி வச்சு வணங்கிட்டு வரலாம். அதாவது குருவை நாம வணங்கும் பொழுது அது தட்சிணாமூர்த்தியா இருந்தாலும் சரி குருவா இருந்தாலும் சரி, நம்ம வணங்கும் பொழுது நேராக நின்றுக்கிட்டு நீங்க சாமி கும்பிடுங்க. எப்பயுமே நீங்க வந்து ஓரமாக சைடில் நிற்கக்கூடாது. குருவோட பார்வை நம்ம மேலே படணும். அதனால நேராக நின்றுக்கிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன பிரச்சனையோ அதை நீங்கள் அவர் முன்னாடி சொல்லுங்கள். இதை செய்யும் பொழுது குருவோட பார்வை நம்ம மேலே படும் பொழுது நம்ம பிரச்சனைகள் அகலும். அதுக்கு அடுத்த போல வியாழக்கிழமை கோவிலுக்கு போக சொன்னோம் இல்லைங்களா, நவகிரக கோவிலாக இருந்தாலும் சரி தட்சிணாமூர்த்தி கோவிலாக இருந்தாலும் சரி, கடலை மாலை கோத்து கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து போடலாம். வெள்ளை கடலையும் போடலாம், கருப்பு கடலையும் போடலாம். முடிஞ்ச வரைக்கும் கருப்பு கடலையே போடுங்க. ஏன்னா ஆதி காலத்தில் வெள்ளை கடலை கிடையாதுங்க. கருப்பு கடலையால் செய்யப்பட்ட உணவு, கருப்பு கடலையை தான் ஆரம்ப காலத்தில் பயன்படுத்துறது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் கருப்பு கடலை போடுங்க. இல்லைங்க எனக்கு இப்போ நேரம் இல்லை, சீக்கிரமாக ஊறாது அப்படின்றவங்க வெள்ளைக்கடலையும் கோத்து எடுத்துகிட்டு போயிட்டு போடலாம். தவறுதல் கிடையாது, கண்டிப்பாக தவறு கிடையாது. அதே போல் வியாழக்கிழமையில நீங்கள் அந்த ஈஸ்வரன் கோவிலுக்கு போகும் பொழுது நவகிரக ஸ்தலம் இருக்கும் இல்லைங்களா, அங்கே வந்து வியாழக்கிழமையில அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். குருவுக்கு அபிஷேகம், பால் அபிஷேகம் கொடுக்கலாம், மஞ்சள் அபிஷேகம் கொடுக்கலாம். அபிஷேகம் பண்ணும் பொழுது நீங்கள் பால் வாங்கி கொடுங்க, மஞ்சள் பொடி வாங்கி கொடுங்க, இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சள் வாங்கி கொடுங்க. ரொம்ப விசேஷங்க. அதனால அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணும் பொழுது அவர் மனசு குளிர்ந்துட்டு நமக்கு நற்பலனை அருள்வார். அதே போல மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுங்க. மஞ்சள் கலர் துணி, பட்டு மாதிரி இருக்கிறது, சில்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க, சில்க் காட்டன் துணி, அந்த மாதிரி வாங்கி தரலாம். இல்லை சாதாரணமாக ஒரு ஜாக்கெட் பிட்டு, மஞ்சள் கலரில் இருக்கிற ஜாக்கெட் பிட்டு வாங்கி அவருக்கு சாத்தினாலும் ரொம்ப விசேஷங்க. அந்த மாதிரி செய்யும் பொழுது அவர் வந்து மஞ்சளில் தான் எல்லாமே, அவருக்கு வந்து மஞ்சள் தான் உரிய கலர். அந்த மாதிரி செய்யும் பொழுது நமக்கு குருவோட பலன் கிடைக்கும்.
அடுத்ததாக மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பூ வகைகள். அது வாசனை பூவாக இருந்தால் ரொம்ப விசேஷங்க. மஞ்சள் கலரில் அவ்வளோ வாசனை பூ இல்லை அப்படின்றவங்க சாமந்தி பூலாம் ஓரளவுக்கு வாசனை வரும். மஞ்சள் கலரில் வேறு மற்ற பூலாம் வாசனை வராது தான். அது வரக்கூடிய பூவாக இருந்தால் வாங்கி போடுங்க. இல்லைன்னா மஞ்சள் நிறத்தில் எந்த பூ கிடைச்சாலும் சரிங்க. அரளி பூன்னு சொல்லுவாங்க, மஞ்சள் அரளி, அரளி கொட்டை அப்படிலாம் கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி அரளி பூ இருக்குது இல்லைங்களா, அது ரொம்ப இன்னும் சிறப்புங்க. அதில் வாசனை அதிகமாக எதுவுமே வராது, லேசாக ஏதோ மாதிரி தான் இருக்கும் வாசனை. இருந்தாலும் கிடைத்தால் அதை வாங்கி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் குரு பகவானுக்கு சாத்தும் பொழுது இன்னும் சிறப்பான விசேஷங்க. மஞ்சள் கனகாம்பரம் இருக்கு இல்லைங்களா, அதை வாங்கி போடலாம், இன்னும் விசேஷம்தான். வாசனை இல்லாத மலராக இருந்தாலுமே மஞ்சள் நிறத்துக்கு அவர் மயங்குவார். அதனால நீங்க மஞ்சள் கலர் பூவை வாங்கி போடும் பொழுது இன்னும் அவரோட மனசு குளிர்ந்து நமக்கு நற்பலனை அருள்வார். அதே போல கடலை, கொண்ட கடலை சுண்டல் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு நீங்க சாமிக்கு வந்து படைச்சிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. இன்னும் ரொம்ப எளிய பரிகாரங்க. பக்தர்களுக்கு நீங்க கொடுத்தீங்கனாலே போதும். ஒரு கைப்பிடி, ஆளுக்கு ஒரு கைப்பிடி கொடுத்துட்டு வாங்க. அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுங்க, இன்னும் ரொம்ப சிறப்புங்க அது. கடலை பருப்பு இருக்கு இல்லைங்களா, கடலை பருப்பால் செய்யக்கூடிய உணவு, கடலை உருண்டை, கடலை லட்டு அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை கூட வாங்கி வச்சு பிரசாதமாக வச்சு படைச்சிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு இனிப்பாக கொடுங்க, இன்னும் விசேஷம். அடுத்ததாக வியாழக்கிழமையில பசுமாட்டுக்கு கடலை வாங்கி நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷங்க. பசுமாட்டுக்கு ஊற வச்சு கொடுக்கணும். அப்படியே பச்சையாக எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா சாப்பிட முடியாது. முதல் நாளே நீங்கள் அதை ஊற வச்சிருங்க. நல்லா ஊறின பிறகு உங்கள் பக்கத்தில் இருந்தாலும் சரி, இல்லையா கோவில்களில் இப்போ தான் கோசாலை வச்சுருக்காங்க இல்லைங்களா, அங்கே எடுத்துகிட்டு போய் கடலையை வந்து பசுமாட்டுக்கு உணவாக கொடுங்க. இன்னும் ரொம்ப சிறப்பு விசேஷங்க. பசுமாட்டுக்கு அதை கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாலே போதுங்க. வேற எந்த வித பரிகாரமும் தேவையில்லை. இதில் ஏதாவது ஒன்று ஒன்று செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கூட போதுங்க. ரொம்ப சிறப்பான விசேஷமான ஒரு பலனை நம்மளுக்கு வந்து குரு பகவான் கொடுத்துருவார். அதுக்கு அடுத்த பார்த்தீங்கன்னாக்கா ஆசிரியர்கள் வந்து குருஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அதனால அவங்கள உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஆசிரியர்களாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பள்ளிக்கு கூட போயிட்டு ஆசிரியர்களுக்கு அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒன்று பொருள் வாங்கி கொடுக்கலாம். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு புத்தகம் நோட்டு வாங்கி கொடுக்கலாம். இதை மாதிரி செய்யும் பொழுது குரு பிரீத்தி ஆவார். ரொம்ப விசேஷமாயிடுங்க. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையே மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். திருமண தடையை நீங்கிடுவார், குழந்தை பேரை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு, தொழிலை சரியா முறையாக நமக்கு தெரியாத விஷயத்த கூட கற்றுக் கொடுத்துருவாருங்க. குரு மட்டும் நமக்கு சரியா அமைஞ்சிட்டா எல்லாமே நமக்கு சரியான வழிதாங்க.
அதனால தான் இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், ஒரு குரு அதாவது டீச்சர் மட்டும் நமக்கு வந்து பாடத்தை சரியாக நடத்தி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நாம தான் டாப் மார்க் எடுப்போம். அதை மாதிரி நமக்கு வரக்கூடிய கிரகங்களில் குரு பகவான் சரியாக இடத்த பார்த்து அமர்ந்து சரியான பார்வையை நமக்கு பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, நாம தாங்க டாப்பில் வருவோம். இதை எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க, குரு அருள் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். இது அத்தனையுமா செய்யணுமான்னு கேட்டால் அத்தனையும் முடிஞ்சால் செய்யுங்க, இல்லையா எது எதெல்லாம் உங்களால் முடியுமோ அதை அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு வாங்க. ஏதாவது ஒன்று செஞ்சாலுமே அது பலன் தாங்க. எது முடியுதோ அதை உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதே போல் எதை செய்யறதா இருந்தாலும் முழு மனதோடையும் முழு திருப்தியோடையும் செய்யணுங்க. ஏதோ ஒரு கடமைக்கே இதை நாம மாலை கோத்து போட சொன்னாங்கப்பா, போட்டு வந்தால் நமக்கு சரியாயிடும் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. முழு மனசோட குருவோட ஸ்லோகங்களை சொல்லிக்கிட்டு குருவோட பேரை சொல்லிக்கிட்டு நீங்கள் செய்யும் பொழுது தாங்க அது உங்களுக்கு பலன் முழுசாக கிடைக்கும். தீர்க்கமாக சொல்கிறேங்க, குருவை வந்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. குருவை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டாலே போதுங்க. மனதார நீங்கள் வந்து முழுசாக நீங்கள் வந்து சாமி கிட்ட போய் நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்கனாலே சாமியிடம் நீங்கள் சரணாகதி அடைந்தால் மட்டும்தாங்க உங்களுக்கான பலன் முழுசாக கிடைக்கும். ஏனோ தானோனோ ஒரு கடமைக்கோ ஏதாவது செஞ்சீங்கன்னா அதுக்கான பலன் கிடைக்காது. ஆனால் நான் செஞ்சுட்டு தான் வரேன், நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறது அது பிரயோஜனப்படாத ஒரு விஷயம். எதை செய்தாலும் எப்படி செய்தாலும் சிறியதாக இருந்தாலுமே பரவாயில்லைங்க, அதை திருப்தியாகவும் முழு மனசோட நீங்கள் செய்யறதாங்க உங்களுக்கு நல்ல பலனை வந்து குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. இந்த அத்தனை பரிகாரங்களையும் நீங்கள் செய்துட்டு வாங்க, உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு முழு பலனையும் அருள்வார்னு நானும் நம்புறேன், நீங்களும் நம்புங்க. நிச்சயமாக கிடைக்கும். வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக அமையுங்க. எல்லாமே நமக்கான வழிமுறைகளை தான் அந்த காலத்திலிருந்து சொல்லி வச்சதாங்க. அதை தான் நாம் பின்பற்றணும். அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எளிய பரிகாரங்கள், இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கான வழியில் நீங்கள் தொடர்ந்து சென்றுக்கிட்டே இருப்பீங்க. வெற்றியை நீங்கள் எளிய முறையில் அடைஞ்சிடலாம். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா அருளும் எல்லா செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கணுன்ட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.